அடுத்து ஒரு காரியத்திற்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். என்னன்னா, ஆண்டவரை அறிகிற அறிவின் அந்த மேன்மைக்குள்ள பிள்ளைங்க இருக்கணும். ஆண்டவரை அறிகிற அறிவின் மேன்மைக்குள்ள அவங்க கடந்து வரணும். ஏன்னா நம்ம கிறிஸ்தவ குடும்பத்தில் அல்லாமல் பிற மத மதத்தை சேர்ந்த பிள்ளைங்க கூட ரொம்ப நல்ல பிள்ளைங்க இருக்கிறாங்க. அப்போது என்னன்னா, ஆண்டவரை தெரியாத பெற்றோர் கூட, ஏசப்பாவை தெரியாத பெற்றோர் கூட ஒழுக்கத்தில், நல்ல ஒழுக்கத்தில், நல்ல குணாதிசயங்களோட பெஸ்ட்டு பிள்ளைகளை இந்த பூமிக்கு கொடுக்கிறார்கள். அப்போது இந்த ஆண்டவருடைய நம்ம பிள்ளைங்க நல்ல பிள்ளைங்களாக வளர்றது பரவாயில்ல, அவங்க தப்பு செய்யாமல் எல்லாரையும் நேசிக்கிற அன்பு கூறுகிற ஒரு சமுதாயத்திற்கு உகந்தவர்களாக அவங்க வளர்றது மட்டும் போதாது, ஆண்டவரை அறிகிற அறிவு அவங்களுக்கு நிச்சயமாக வேணும். ஏன்னா ஆண்டவர் சொல்லிட்டாரு, என்னை அல்லாமல் நீங்கள் பிதாவின் இடத்துல வர முடியாது. பூமியில் மட்டும் நம்ம வாழ்ந்து சுகிக்கிறது இல்லை, நமக்கு பரலோக வாழ்க்கை இருக்குது, அதையும் நம்ம பிள்ளைகளுக்கு காட்ட கடமைப்பட்டிருக்கிறோம். அப்போது நம்ம பிள்ளைங்க நல்லவங்களாக இருக்கலாம், நல்லா படித்தா போதும், அதுக்கு மேலே சில அம்மா அப்பா கேட்கவே மாட்டாங்க. சில அம்மா அப்பா இருக்கிறாங்க, பிள்ளைங்க வந்து சம்பாரித்து கொடுத்துட்டா போதும், அவனை எதுவுமே கேட்க மாட்டாங்க, அவன் என்ன வேணால் பண்ணலாம். ஆனால் இல்லை, ஆண்டவரை அறிகிற அறிவு, ஆண்டவரை தேடுகிற தேடல் பிள்ளைங்களுக்கு அது வந்து கொஞ்சம் கம்மியாகலாம். ஏன்னா அவங்களுக்கு அறிவு வளர்ந்துருது, விஞ்ஞானம் வளர்ந்துருது, நம்மளை விட அவங்க நிறைய படிச்சிருந்ததுனால அவங்களுக்கு அந்த அறிவு, அறிவு பெருத்தவன் நோவு பெருத்தவனுங்கிற மாதிரி கொஞ்சம் அறிவு ஜாஸ்தி ஆகும் பொழுது அங்கே ஆண்டவர் மேலே உள்ள நம்பிக்கை கம்மியாக வாய்ப்பு இருக்குது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் ஆண்டவரை தேடுற தேடலை விட இன்னும் அவங்க ஆண்டவரை அறிந்து கொள்ளணும். ஆண்டவர் இல்லாமல் எதுவுமே நிரந்தரம் இல்லை. இந்த பிள்ளைகளுக்கு எவ்வளோ வேணால் திறமை இருக்கலாம், அவங்க எவ்வளோ வேணால் சாமர்த்தியமாக இருக்கலாம், ஆனால் ஆண்டவர் இல்லாமல் அவங்க திறமை, ஒன்ஸ் அவங்க ஒரு ஆண்டவர் பிள்ளைங்களாயிட்டாங்கன்னா அவங்க ஆண்டவர் இல்லாமல் அந்த திறமை அவங்களுக்கு வெளியே வர முடியாது. உலகத்தார் அப்படி இருக்கலாம், ஓ அவங்க ஆண்டவரை தேடுறாங்களா, அவங்க பிரகாசிக்கிறாங்களே, அவங்க ஆண்டவர் பிள்ளைங்க இல்லை. நீங்கள் ஒன்ஸ் ஆண்டவர் பிள்ளைங்களை ஆயிட்டிங்கன்னா ஆண்டவர் இல்லாமல் அவங்க உயரவே முடியாது. அதனால் பெற்றோர் நம்ம பிள்ளைங்க எவ்வளோ டேலண்டடாக எவ்வளோ நல்ல பிள்ளைங்களாக இருக்கிறாங்களோ சந்தோஷம், ஆனால் அவங்க கூட ஆண்டவர் இருக்கிறாங்களா? ஆண்டவர் இல்லாத திறமை வேஸ்ட்டு, ஆண்டவர் இல்லாத சாமர்த்தியம் வேஸ்ட்டு, அது பிரயோஜனமற்றது. அதனால நம்ம எந்த அளவுக்கு ஆண்டவரை காண்பிக்கிறோம். இங்கே நான் நிறைய வேடிக்கையான காரியங்களை பார்த்துருக்குறேன். அம்மா அப்பா காலையில் படிக்கிறதுக்கு எக்ஸாம் டைமில் டென்த்து டுவெல்த்து ஸ்டூடெண்ட் இருக்கிற ப பிள்ளைங்களை பிள்ளைங்களுடைய அம்மா அஞ்சு மணிக்கு காஃபி போட்டு கொடுத்து அவங்களே போய் மூஞ்சியை கூட தொடச்சி எந்திரிச்சு படிடா படிடா அப்படின்வாங்க. ஆனால் எத்தனை அம்மா அப்பா பிள்ளைய அஞ்சு மணிக்கு எழுப்பி ஜெபம் பண்ணுன்னு சொல்கிறாங்க?
லீவு நாளில் தூங்கட்டும் அப்படின்னு தான் நமக்கு தோணும். அதே மாதிரி ஸ்கூலுக்கு கிளப்பி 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 அனுப்புகிற பெற்றோரை நான் பார்த்துருக்கிறேன். அந்த மாதிரி சர்ச்சுக்கு கிளப்பி அனுப்புவாங்களா? நான் ஃபஸ்ட் சர்வீஸ்க்கு போயிடுறேன், நீ மெதுவாக நீ மெதுவாக கூட வா, இல்லாட்டி ஈவினிங் சர்வீஸ் கூட போ, பரவாயில்ல, நீ தூங்கு. அதாவது ஆண்டவர் மேலே நமக்கு நம்பிக்கை இருந்தாலும் அந்த தேடலுக்கு நம்ம பிள்ளைகளை துரிதப்படுத்துறது சில நேரங்களில் கொஞ்சம் அதில் நம்ம வந்து கொஞ்சம் இழகிக்கிறோம். ஆனால் நான் சொல்கிறேன், ஆண்டவர் இல்லாமல் உங்கள் பிள்ளைங்க மேலே வர முடியாது. அவங்க நல்லவங்களாக இருக்கலாம், ஆனால் பரிசுத்தவான்களாக இருக்கிறாங்களா? அவங்க சன்மார்க்கர்களாக இருக்கலாம், ஆனால் நீதிமான்களாக இருக்கிறாங்களா? உங்க பிள்ளைங்க சர்ச்சுக்கு வராங்க, ஆனால் பர்சனலாக ஜெபிக்கிறாங்களா? எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, ஓகே ரைட்டு, உலகத்து பிள்ளைங்களோட சேர்றதில்ல, ஆனால் ஆண்டவர் பிள்ளைங்களோட அவங்களுக்கு உறவு இருக்கா? பாஸ்டர் நேசிக்கிறாங்க, ஓகே, ஆனால் தனியாக ஜெபம் பண்றாங்களா? அவங்க ஜெபிக்கிறவங்களோட இருந்தா மட்டும் போதாது, அவங்க ஜெபிக்கிறாங்களா? அவங்க எப்படி ஆலயத்தின் காரியங்கள் அவங்க எப்படி இருக்கிறாங்க? பர்சனலாக அவங்க ஆண்டவரோட எப்படி இருக்கிறாங்க? அவங்களுக்குன்னு பர்சனல் பைபிள் இருக்கா? அவங்க டைம் ஒதுக்கி பைபிள் படிக்கிறாங்களா? ஆண்டவரோட அவங்களுக்கு என்ன உறவு இருக்குது? இதில் பெற்றோர் நீங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணணும். அதுக்காக நீங்கள் ஜெபிக்கணும். ஆண்டவர் இல்லாமல் நம்ம பிள்ளைங்க எதுவுமே செய்ய முடியாது. இந்த அறிவு அவங்களுக்கு, அவங்க நம்மளை விட அறிவாளிகள், அவங்களுக்கு அது நாளாக நாளாக அது மழுங்கிரும். இப்போவே நம்ம அவங்களுக்கு ஆண்டவரை காமிக்கணும். ஆண்டவர் விஷயத்தில் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துருங்க. ஆனால் இப்போ நம்ம ஜெபிக்க போகிறோம். அவங்க தடவையாவது உம்மை அறிந்து கொள்ளட்டும், எப்படியாவது அவங்க அறிவுக்கு நீங்கள் புலப்பட்டுருங்க. உங்களோட உறவு அவங்களுக்கு வளரணும். நான் சொல்லி சொல்லி அவங்களுக்கு எதுவும் வரக்கூடாது. சொல்லாமல் இயற்கையாகவே அந்த ஒரு விதையை, ஆண்டவரை தேடுற தேடல்ன்ற ஒரு ஆசையை ஆண்டவர் பிள்ளைங்க இருதயத்தில் ஊனணும் அப்படின்னு நம்ம ஜெபிக்கலாமா? இங்கே நான் யா நான் உங்களுக்கு திணிக்கலை, ஆனால் நான் ஒரு கொஸ்டின் கேட்குறேன். என் பிள்ளைய பெரிய டாக்டர் ஆக்கணும், இன்ஜினியர் ஆக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க, சந்தோஷம். என் பிள்ளைய ஊழியக்காரனாக்கணும்னு எத்தனை பேருக்கு ஆசை? எல்லாரும் அப்படி ஊழியக்காரங்க ஆக்குங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா நமக்கு ஆண்டவரை தேடுறது ஒரு ஒரு லிமிட்டேஷன் நம்ம வச்சுக்கிறோம். அவ்வளோ இருந்தால் போதும் என் பிள்ளை. அது அவங்க இல்லை, அவங்க டிசைட் பண்ணுறதில்ல, பெற்றோரே டிசைட் பண்ணிடுறோம். ஒரு குழந்தை ஊழியத்தை கொடுத்தாச்சு போதும், இல்லாட்டி டேய் தசபாகம் கொடுறா, பாஸ்டருக்கு நல்லா உதவி செய்டா, அது போதும்டா, மற்றபடி நீ போ. எல்லாரும் அப்படி ஊழியக்காரர் தான் ஆகணும்னெல்லாம் நான் சொல்லலை. ஆனால் ஏன் நம்ம வந்து ஒரு லிமிட் பண்ணுறோம்? நம்ம நம்ம ஆண்டவரை தேடுறதுல மட்டும் ஏன் நம்ம கொஞ்சம் நம்மளுடைய ஸ்ட்ரிக்ட்லேருந்து நம்ம இழகிக்கிறோம்? ஆனால் படிப்பு, வேலை, மற்ற காரியத்துக்கு அவ்வளோ அவங்கள புஷ்அப் பண்ணுறவங்க, நம்ம இதில் மட்டும் கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் அப்படி சாஃப்ட் கார்னர் அவங்களுக்கு வச்சுக்கிறது ஏன்?
அதுதான் நான் கேட்கிறேன். நீங்க உங்க பிள்ளைங்க ஆண்டவரை தேட வேண்டும். அந்த தேடலின் மேன்மை அவங்க அறிந்து கொள்ளணும். அவங்க பரி நல்லவங்களா மட்டும் இல்லை, பரிசுத்தவான்களா வாழணும். எத்தனை பேருக்கு ஆசை? சில பேருக்கு உண்மையாகவே அப்படி ஆசை இருக்கு. அவன் எனக்கு நிறைய அப்பா அம்மா என்கிட்டே வந்து சொல்லுவாங்க, அவன் சம்பாதிக்காட்டி கூட பரவாயில்ல, அவன் சர்ச்சிலேயே கடந்தா கூட போதும், அவன் எனக்கு சம்பாரிச்சு கொடுக்கணும்னு அவசியமே இல்லை, நானே சாப்பாடு போட்டுக்கிறேன், அவனை உங்கள் கூடயே வச்சுக்கோங்க பாஸ்டர் அப்படி சொல்கிற பெற்றோரையும் நான் பார்த்துருக்கிறேன். ஏன் தெரியுமா? அவங்க வயசுல அவங்க நினைச்சதை அவங்களால நடத்த முடியலை, அவங்க நினைச்ச பக்தி வாழ்க்கைக்குள்ள அவங்களால வர முடியலை. ஒருவேளை அந்த மாதிரி சூழ்நிலை அவங்களுக்கு அமையாம இருக்கலாம். அதனால பிள்ளைங்க மேல அவங்க ஆசைப்படுறாங்க. நீங்க ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. எல்லாரும் உங்க பிள்ளைங்களுக்காக ஜெபிங்க. நல்லவனா மட்டும் இல்லப்பா, அவன் பரிசுத்தவானா இருக்கணும்ப்பா, அவன் நீதிமானா இருக்கணும்ப்பா, உமக்கு அடுத்த அலுவல்களிலே தன்னை அப்பா ஆண்டவரே நியமித்துக் கொள்ளுகிறவனா இருக்கணும்ப்பா. உம்மை தேடி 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 உம்மை தேடி இன்னும் அதிகமாய் உம்மோடு நெருங்குகிறவனா மாறணும் ஆண்டவரே. வேதத்துல தேறின வேத பாரகனாய் என் மகன் இருக்கணும் ஆண்டவரே. அவனது வார்த்தைகள் அப்பா அநேக இருதயங்களை உம்மோட ஒப்புரவாக்கணும் ஆண்டவரே. அவனுடைய வருகைக்காக தீவுகள் காத்திருக்கணும் ஆண்டவரே. அறிவாளிகளுக்கு எல்லாம் அறிவாளியா அவ்வேத ஞானம் அவனுக்கு அருளப்படணும் ஆண்டவரே. அப்பா இந்த உலகத்தினுடைய விஞ்ஞானங்கள், இந்த உலகத்தினுடைய அறிவுகள் எல்லாவற்றிற்கும் மேற்பட்டது உம்முடைய வசனம், உம்முடைய வார்த்தை, உம்மை அறிகிற அறிவு அப்படிங்கிறது எப்படியாவது எங்க பிள்ளைங்களுக்கு புலப்படட்டும் ஆண்டவரே. எங்களுக்கு மறைத்த பொக்கிஷங்கள் எங்க பிள்ளைகளுக்கு திறக்கப்படுவதாக. எங்களுக்கு மறைக்கப்பட்ட அந்த உன்னத அனுபவங்கள் எங்க பிள்ளைகளுக்கு மறைமுகமாக்கப்பட்டவைகளாக அல்ல, வெளியரங்கமாக்கப்பட்டவைகளாவதாக. எப்படியாகிலும் தடவியாகிலுமே அறிந்து கொண்டு இந்த மேன்மைக்குள்ள அவங்க கடந்து வர நீங்க கிருபை செய்யணுமா, கிருபை செய்ய வேணுமா நான் ஜெபிக்கிறப்பா. அவங்க பரிசுத்தவான்கள்னு பெயர் எடுக்கணும்ப்பா. ஆண்டவரோடு நடக்கிற மனுஷன் இதோ, ஆண்டவரோடு நடக்கிற மனுஷன் இதோன்னு அவங்க சொல்லணும்ப்பா. ஏசப்பா, நீங்க எப்படி பூமியில வாழ்ந்தீங்க அதனுடைய மாதிரிகளா எங்க பிள்ளைங்க வாழணும்ப்பா. உங்களுக்குள்ள இருந்த அந்த பரிசுத்தமான அந்த வாழ்க்கை எங்க பிள்ளைங்களுக்குள்ள வரணும் ஆண்டவரே. ஆபிரகாமுக்குள்ள இருந்த விசுவாசம், ஈசாக்குள்ள இருந்த பயபக்தி, யாக்கோபுக்குள்ள இருந்த அந்த போராடி ஜெபிக்கிற அந்த அனுபவம், ஏனோக்கு எப்படி உங்களோடு சஞ்சரித்தாரோ அப்படி உம்மோடு சஞ்சரிக்கிற அந்த வாழ்க்கை, அந்த வாழ்க்கை தானியேல போல எல்லா சூழலிலும் முழங்கால முடக்கி ஜெபிக்க, சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவை போல நெருப்பு சூளைக்குள்ள போட்டா கூட உம்மை மறுதலிக்காமல் ஆண்டவர் எங்கெல்லாம் நம்ம ஆண்டவரை உயர்த்துகிறோமோ அங்கெல்லாம் ஆண்டவர் நம்ம நம்மை உயர்த்துகிறவர். என் பிள்ளைங்களுக்குள்ள ஆண்டவர் மகிமைப்படணும் அப்படின்னு நீங்க ஜெபிக்கிறீங்களா? உங்கள் ஆண்டவர் மகிமைப்படட்டும். நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன கேட்டாலும் ஆண்டவர் செய்வார். வேதத்துல எந்த கேரக்டர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமோ அதை சொல்லி, எஸ்தரை போல ராஜாத்தி உமக்காக வைராக்கியமா நிக்கிற ரூத்த போல வேதத்துல உள்ள யார் எல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ, சிப்போராள மாதிரி, அப்பா தபீத்தாள போல, இன்னும் என்னெல்லாம் வேதத்துல யாரெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ பவுல போல என் பிள்ளைய மாற்றுங்கப்பா. உமக்காக நிற்கிறவர்களா எங்க பிள்ளைங்களை மாற்றுங்கப்பா. உமது பரிசுத்தமாக்குதல், உமது பரிசுத்தம், அந்த சாங்டிபிகேஷன். சாங்டிபிகேஷன் என்ன தெரியுமா? செட் அபார்ட், உலகத்திலிருந்து பிரிச்சு எடுத்து அப்படி தனியா, அப்படிதான் எங்க பிள்ளைங்க இருக்கணும்ப்பா. எல்லாரும் மாதிரி இல்லை, வித்தியாசமா எல்லாவற்றிலும் எங்க பிள்ளைங்க உம்மை பிரதிபலிக்கணும்ப்பா. இந்த விஞ்ஞானம் உங்க மேல உள்ள பக்தியை அவங்களுக்கு மழுங்கி மழுங்கிற வைக்க கூடாதுப்பா. இந்த உலகத்துல இருக்கிற அறிவு, இந்த அறிவியல் உம்மை தேடுற தேடல்ல இருந்து அவங்களை கீழே இழுத்துற வேண்டாம்ப்பா. இந்த அறிவுகளுக்கெல்லாம் மேற்பட்டவர் நீர், விஞ்ஞானிகளுக்கெல்லாம் விஞ்ஞானி நீங்க தான் ஆண்டவரே. பரிசுத்த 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 பரிசுத்த. நான் பரிசுத்தராய் இருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். பரிசுத்த அலங்காரத்தோடு என்னை தொழுது கொள்ளுங்கள். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது. கேருபீன்களும் சேராபீன்களும் ஓய்வில்லாமல் ஆண்டவரை சொல்லுகிறது அந்த பரிசுத்தம் தான். ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். நம்ம பிள்ளைங்க நல்லவங்களா இருக்கலாம், ஆனா ஆண்டவருக்கு ஏற்புடையவங்களா இருக்கணுமே. எப்படியாவது அவங்க அறிந்து கொள்ளட்டும் ஆண்டவரே, எப்படியாவது அவர்கள் உம்மை அறிந்து கொள்ளட்டும், அறிந்து கொள்ளட்டும் அப்பா. தடவியாகிலும் உம்மை அறிந்து கொள்ளட்டும் ஐயா. நம்ம பைபிள் சொல்லி கொடுக்கறதுனால அவங்க கிறிஸ்தவங்க கிடையாது. நம்ம கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்து கிறிஸ்தவ பேர் வச்சதுனால அவங்க வந்து கிறிஸ்தவங்க கிடையாது. அவங்க ஆண்டவர் பிள்ளைங்க அப்படின்னு நம்ம சொல்ல சொல்றதுனால அவங்க ஆண்டவர் பிள்ளைங்களை ஆயிட முடியாது. அவங்களுக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் ஆண்டவருக்கும் தனிப்பட்ட உறவு.
ஆண்டவரோட உள்ள உறவுன்றது என்னன்னா, சொல்லி வர்றது யாரோ பிறந்ததுனால அப்படிப்பட்ட ஒரு அட்மாஸ்பியர்ல வளர்ந்ததுனால அது வராது. அது ஒவ்வொரு தனி மனித ஆன்மாவிற்கும் ஆண்டவருக்கும் மனது திறந்த பேச்சினால வருகிற உறவு. அந்த அனுபவம் ஒருவேளை பெற்றோர் நமக்கே இல்லைன்னா நம்ம பிள்ளைங்களுக்கு எப்படி வரும்? அப்படி ஒருவேளை நீங்களே அப்படி இல்லைன்னா இதை கேட்டுக்கொண்டு யாரும் அப்படி இருப்பீங்கன்னு நான் நினைக்கல. ஒருவேளை புதுசாக நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன், அந்த மாதிரி ஒரு பின்னணியத்துலேருந்து நான் வரலன்னா நீங்கள் முதல்ல ஆண்டவரோட அப்படி ஒரு உறவுக்குள்ளே வந்துருங்க, அப்படி ஒரு ஒப்புரவாக்குதலுக்குள்ளே வந்துருங்க. வந்துட்டு சொல்லுங்க, இந்த அனுபவம் இதை மாதிரி ஒரு நூறு மடங்கு என் பிள்ளைக்கு வேணும்பா, எனக்கு கிடைச்ச இந்த அனுபவம் இந்த ஆசை ஒரு நூறு மடங்கு என் பிள்ளைக்கு வரட்டும்பா அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணுங்க. நம்ம ஜென்ன ஜெபிச்சாலும் ஆண்டவர் கேட்பார். ஆனா குருட்டுத்தனமான ஏதோ ஒரு நம்பிக்கையை மனசுல வளர்த்துட்டு கடைசியில ஏமாந்து ஆண்டவர் என்னை கைவிட்டாருன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஜெபிங்க, சொல்லி சொல்லி ஜெபிங்க. அவன் தோற்றத்தை பார்த்தாலே பரிசுத்தவான்னு தெரியணும், அவன் கண்கள்ல பரிசுத்தம் தெரியணும். என் மகளுடைய மகனுடைய பேச்சில அவனை சூழ்ந்திருக்கிற பகுதி எங்கேயும் அவன் பரிசுத்தவான்ன்றதை நிரூபிக்கிற மாதிரி என் பிள்ளைய நீங்க வளர்த்து தாங்கப்பா. அடுத்து உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலத்துக்காக நம்ம ஜெபிக்க போறோம். நான் நல்லா வளர்த்துட்டேன், ஆண்டவருக்குள்ள வளர்த்துட்டேன், ஒழுக்கமா வளர்த்துட்டேன், எல்லாம் ஓகே. உங்க பிள்ளைகளுடைய எதிர்காலம் நம்ம கையில இல்லை. மிகவும் நேர்த்தியாய் வளர்க்கப்பட்ட அநேகர் எதிர்காலத்துல பின்மாற்றக்காரர்களாய் போயிருக்கிறது உண்டு. காலங்கள், கால தேவன் உமது கரத்துல நாங்க கொடுக்கிறோம். சில அம்மா அப்பா திருமணமாய் பிள்ளைங்க போயிட்டாங்க, ஆனா இன்னும் அவங்க எனக்கு பாரமா இருக்கிறாங்க, நான் தான் அவன் குடும்பத்தையும் சேர்த்து பார்க்கிறேன் அப்படின்னு பாரத்தோட இருக்கிற பெற்றோரை நான் பார்த்துருக்கிறேன். இப்பவும் ஒன்றும் காலம் தாமதம் இல்லை. அம்மா அப்பா, உங்க பிள்ளைங்களுக்காக நீங்க ஜெபிங்க. நம்மளை தவிர பாரப்பட்டு நம்ம பிள்ளைங்களுக்காக வேற யாரும் ஜெபிக்க முடியாது. நம்ம தானே பெற்றோம், நம்ம தானே அவங்கள ஒவ்வொரு அணு அணுவா நம்ம பார்த்தோம். நம்மளை விட வேற யாரும் உங்களுக்காக பாரப்பட்டுற முடியும்? தயவு செய்து அவ்வளோதான், இனிமே ஒன்றும் இல்லைன்னு ஒரு முடிவுக்கு வந்துடாதீங்க. நம்ம விடுற பெருமூச்சு கூட ஆண்டவர் கணக்கில் இருக்கு. நம்ம வடிக்கிற கண்ணீரெல்லாம் ஆண்டவர் கணக்கில் வைத்திருக்கிறார். இப்போ ஜெபிக்கலாம். நம்மை நாமே ஆயத்தப்படுத்தி கொண்டு, ஆண்டவரே என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை உமது கரத்தில் ஒப்பு கொடுக்கிறப்பா, ஆண்டவர் நீர் ஏற்று வழி நடத்தும் ஆண்டவரே. அவங்க எதிர்காலங்கள் உம்மோடு நடக்க, உமக்காக அவர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ள ஆண்டவர் நீர் கிருபை செய்ய வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். வேதத்தில் உள்ள சகல பரிசுத்தவான்களுடைய பரிசுத்தமாக்குதல் எங்க பிள்ளைகளுக்கு உண்டாவதாக. அவர்கள் ராஜாக்களுடைய கைப்பாகைகளாக வளர்க்கப்படுவார்களாக, உம்மால போதிக்கப்பட்டிருப்பார்களாக. நீர் அருளுகிற சமாதானம் அவர்களுக்கு நிறைவாய் இருப்பதாக. பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடிக்கிற ஒவ்வொரு பெற்றோருக்காக நான் வருகிறேன்ப்பா. நீங்க சொல்றீங்க, உன் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். மறுபடியும் மறுபடியும் எல்லா இதயத்துல கை வச்சு சொல்லலாம், என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும், என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். சொல்லாமா? என் பிள்ளைகளுடைய சமாதானம் பெரிதா இருக்கும். என் பிள்ளைகள் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள்னு சொல்லுவோமா? என் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். என் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். என் பிள்ளைகள் எல்லாம் கர்த்தரால் போதிக்கப்பட்டிருப்பார்கள். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, உங்ககிட்ட கொடுத்துட்டப்பா. அன்னாளை பத்தி பார்க்குறோம். மிகுந்த மன கிளேசத்தோடு ஆலயத்தில் போய் அழுது ஜெபிச்சு அதுக்கப்புறம் அவங்க அழலை, அவ்வளோதான். ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஜெபிக்கலாம். ஆனால் அந்த மன துக்கத்தை ஆண்டவர்கிட்ட கொட்டிட்டிங்கன்னா திரும்ப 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 அழாதீங்க. ஆனால் ஜெபிங்க. ஏன்னா ஆண்டவரே சொல்லியிருக்காரு, உன் பிள்ளைகளுக்காக நீங்கள் ஜெபம் பண்ணுங்கன்னு. பிள்ளைங்க எப்படி இருப்பாங்க? பந்தியை சுற்றிலும் ஒலிவ மரக்கன்றுகளை போல. அந்த ஆசீர்வாதத்தை ஆண்டவர் நம்ம ஒவ்வொருவருக்கும் தருவார். நம்ம எல்லா கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாம். ஆண்டவர் வந்து உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டா, என் பிள்ளை அப்படியாக எதுவுமே சொல்லாதீங்க, உங்க கையில இருக்கட்டும்பா, உங்களுக்கு எப்படி இஷ்டமோ அப்படி நீங்க நடத்துங்கப்பா அப்படின்னு அப்பா கையில ஒப்பு கொடுக்க உங்களுக்கு அந்த மனசு இருக்குதா? உங்க பிள்ளைங்க படிப்பாளிங்களா இருக்கலாம், திறமசாலிகளா இருக்கலாம், பயங்கர பலசாலிகளா இருக்கலாம். ஆனா அம்மா அப்பாக்கு நான் சொல்றேன், ஆண்டவர் இல்லாம உங்க பிள்ளைங்களுடைய திறமை வேஸ்ட். ஆண்டவர் இல்லாம உங்க பிள்ளைங்களுக்கு இருக்கிற அந்த கேலிபர்ஸ் எல்லாம் எல்லாமே வேஸ்ட். உடனே ஒண்ணு சொல்லுங்க, உங்க கையில கொடுத்துட்றப்பா, நீங்களே கைப்பிடிச்சி என்ன பண்ணுவோம் பண்ணிக்கோங்க. ஆனா எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, உங்க கிட்ட இருந்து அவன் வீணா போக மாட்டான். என் கையில இருந்தா கூட அவன் அவன் தப்பா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா. நான் ஒருவேளை அவனை காப்பாத்தாம விட்டுற வாய்ப்பு இருக்கு. ஆனா நீங்க அப்படி விட மாட்டீங்கப்பா.
தாங்கி கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க. உங்க பிள்ளைங்க பேர் அப்பாக்கு சொல்லி சொல்லுங்க. தாங்கி கொள்ளுங்கப்பா, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க. இன்னொரு விஷயம் சொல்லாமா? தாங்கி கொள்ளுங்க, கரத்தில் ஏந்தி கொள்ளுங்க. பர்வதங்கள் எருசலேமை சூழ்ந்து இருக்குமா போல, அதுபோல என் பிள்ளைங்களை நீங்க சூழ்ந்து பர்வதமா பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. என் ஏழு கண்களும் எருசலேம் எருசலேமின் மேல நோக்கமாயிருக்கும்னு சொன்னது மாதிரி உங்க கண்கள் என் பிள்ளைங்களை டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வாட்ச் பண்ணிட்டே இருக்கட்டும்ப்பா. என்னால் அப்படி பார்க்க முடியாதுப்பா. அவன் எழுந்தாலும் உட்கார்ந்தாலும் அமர்ந்தாலும் நின்றாலும் பேசினாலும் நீங்க அவன் கூடவே இருங்கப்பா. அவன் வார்த்தையில இருங்க, அவன் சுவாசிக்கிற மூச்சு காத்துல நீங்க இருங்க, அவன் ரத்த ஓட்டத்துல எல்லாம் நீங்க இருக்கணும்ப்பா. ஒரு பரிசுத்தமான தேவ மனுஷனை இந்த பூமிக்கு கொடுத்த அப்படின்ற ஒரு மேன்மை பாராட்டுதல் எனக்கு இருந்தா போதும்பா. பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். கண்ணீரோடு அநேக தாய்மார்கள் இந்த ஜெபத்துல கலந்து கொண்டு இருப்பாங்கப்பா. அந்த கண்ணீர் ஆறுவதற்கு முன்பாக நீங்க பதில் செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறேன். பிள்ளைகளை குறிச்சு ரொம்ப வேதனை, என் வாழ்க்கையில நான் அழுதது என் பிள்ளைக்கு தான் அப்படின்னு சொல்ற தாய்மார்கள் இருக்கிறாங்கப்பா. இனி இனி அழுது கொண்டிராய், உன் துக்கத்தை நான் சந்தோஷமா மாற்றுவேன் அப்படின்னு நீங்க சொன்ன வாக்குத்தத்தம் உங்க பிள்ளைகளுக்கு உரித்தாகட்டும். அவங்க கண்ணீர்கள் துடைக்கப்படுவதாக. அவர்கள் ஆயுசு முடிவதற்கு முன்பு பிள்ளைகளுடைய சுபீட்சமான வாழ்க்கை, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த வாழ்க்கை அவர்கள் பார்ப்பார்களாக. பிள்ளைகளின் பிள்ளைகளை கையில எடுப்பார்களாக. கிழவன் கோலூன்றி நடக்கிற கிழவனாகும் வரைக்கும், கிழவி ஆகும் வரைக்கும், அந்த பேர பிள்ளைகள் விளையாடுவதை காணும் வரைக்கும், இந்த ஜெபமெல்லாம் கேட்கப்பட்டதுன்னு அவங்க ஆத்மா நிறைவடைகிற வரைக்கும் தகப்பனுக்கும் தாய்க்கும் கூட நீங்க தீர்க்காயுச தரணும்னு நான் ஜெபிக்கிறேன். பிள்ளைகளுக்கும் தீர்க்காயுச நீங்க தரணும்னு ஜெபிக்கிறேன். எங்க சந்தானங்களை நாங்க உமது வருகை தாமதிக்குமானால் நாங்க அவைகளை பார்க்க நீர் எங்களுக்கு கிருபை செய்ய வேணுமாய் ஜெபிக்கிறேன். தெய்வத்தின் திருக்கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். ஆவியானவர் ஏற்று வழி நடத்தும். விசுவாசத்தோடு இந்த வார்த்தைகளை கேட்ட பிள்ளைகளுடைய இருதயத்துல ஆண்டவர் விசுவாசத்தை நிறைவேற்ற வல்லவர் என்பதை அவங்க வாழ்க்கையில நீங்க நிரூபிக்கணும்னு நான் ஜெபிக்கிறப்பா. அநேக சாட்சிகளை எழுப்புங்க.
இதற்காக சிரம் மேற்கொண்டு ஊழியக்காரர், உதவியாயிருந்த பிள்ளைகள் எல்லாரும் மேலையும் இந்த மொத்த ஊழியத்தின் ஆசீர்வாதங்கள் அவங்க சிரசின் மேல வந்து அமரட்டும் நான் ஜெபிக்கிறேன். தியாகமாய் செய்த பிள்ளைகளுக்கு அதற்கேற்ற பலனை பரலோகத்தின் பலகணிகள் திறந்து இடங்கொள்ளாமற் போக மட்டும் நீங்க ஆசீர்வாதத்தை வருஷிக்க பண்ண வேணுமாய் ஜெபிக்கிறேன். இதை கலந்து கொண்ட எல்லாரையும் ஆசீர்வதிங்க. ஒருவர் கூட வெறுமையாய் திரும்பாதபடி உமது சமூகம் நிறைவாய் உமது பிள்ளைகளை வழி நடத்தட்டும். முழுவதுமாய் இதில் கலந்து கொண்ட பிள்ளைகள் அவங்க இருக்கிற அறைகளெல்லாம் இந்த பிரசன்னம் நிரப்பப்பட்டிருக்கிறத அவங்க உணர உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. தொடர்ந்து உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபித்து கொண்டே இருங்க. நம்ம ஜெபங்கள் வீணாகாது. ஆண்டவர் நம்ம இன்னும் ஆசீர்வதித்து நம்ம கண்களுக்கு முன்பாக அவர்களை உயர்ந்த ஸ்தானங்களிலே வைப்பார். ஆமென், ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.